ஆத்தாடி.
கொஞ்சம் வழி விடுங்க எல்லாரும், கொஞ்சம் வழி விட்டுருங்க அப்படியே. கால் கால் கால்.
டைட்டிலே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரூகிங்கான ஒரு டைட்டில். அண்ட் இதுக்கு வந்து கரெக்டான ஒருத்தராக எப்படி இருப்பார் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா இவர் தான் கரெக்டாக வந்திருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சாரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும் அண்ட் அவர் ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கட்டும் அந்த கேரக்டரை, அண்ட் ஸ்பெஷலாக இந்த ஆஹ் இந்த ஒரு கேரக்டரோட அந்த ஸ்லாங்கை வந்து is just nailed it. And the most versatile talented டேரக்டரை தாண்டி இப்போ வந்து எங்களுக்கு ஒரு ஆக்டராக வந்து எங்களுக்கு மனசில் வந்து பெரிய இடம் வந்து பிடிச்சி உட்காந்துட்டாரு ஸ்ட்ராங்காக. அண்ட் இந்த மொமெண்ட்ல வந்து we have to have this man on stage. S J Suryah sir, please join us on stage.
வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள், நல்ல முக்கியமான நாள். நான் ஆக்டிங்கில் எவ்வளோ இன்ட்ரெஸ்டானவன்னு என்டையர் தமிழ்நாடுக்கே தெரியும், முக்கியமாக உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே என்னை க்ளோஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோங்க. எவ்வளோ எவ்வளோ எங்கேருந்து எப்படி வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு ஒரு எப்பொழுதுமே ஒரு ஆதங்கம் உண்டு. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வைடராக போகணும், பெரிய இடங்களுக்கு போகணும், பெரிய ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடி பல பல போராட்டங்களாக பண்ணிகிட்டு இருந்தேன். நீ நல்லது பண்ணேன்னா உனக்கு அது மூலமாகவே நல்லது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக என்னோட நான் என்னோடய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த ஆண்ட்ரூ சாரால் இன்றைக்கி எனக்கு ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் பிரேக் கிடச்சிருக்கு. அதான் ட்ரூத். ஆமாம், அதாவது வாலியில் வந்து அவர் எனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர், அதுலேருந்து நியூ வரைக்கும் என் கூட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். நான் கூட நினைப்பேன், என்னடா நம்ம ஆண்டவன் நம்ம நடிக்க தானே வந்தோம், உடனே நடிக்க அனுப்பாமல் எப்படி சுற்றி சுற்றி விடுறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப எப்பொழுதுமே எனக்கு ஒரு பெரிய உண்டு. பாருங்கள், இப்போ வந்து அவர் மூலமாக இந்த இவ்வளோ பெரிய பிரேக் வந்து எனக்கு கிடச்சிருக்கிட்டேன். கண்டிப்பாக அது வந்து அது அவர் மூலமாக கிடச்சது வந்து எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷமான ஒரு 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 விஷயம். அது ஆண்ட்ரூ சாரோட சென்சிபிலிட்டி லெவல் வந்து ரொம்ப ஹை. அவருடைய இந்த படத்தில் வந்து ஒரு போலீஸ் காப் படம்னா அது வந்து ஒரு அடித்து லாரி பறக்கிற, டஸ்ட்டு பறக்கிற, கால் வச்சா டஸ்ட்டு பறக்கிற போலீஸ் கிடையாது இது. பட் ரொம்ப ஒரு கண்ணிலேயே நல்ல பவரை கொடு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை, ஒரு நடுக்கடலில் இருக்கக்கூடிய ஒரு அமைதியும் அதனுடைய ஆழத்தையும் உணர வைக்கக்கூடிய ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸை ஆண்ட்ரூ சார் என்கிட்ட இருந்து புல் அவுட் பண்ணியிருக்கிறார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு சில நேட்டிவிட்டி டயலாக்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு வந்தார். அவர் வந்து அந்த கன்னியாகுமரி சைடில் இருக்கக்கூடிய ஒரு டயலெக்டுக்கா அதுக்கு வந்து ஒரு மீரான் சார்னு ஒரு ரைட்டர் அவர் கூட்டிகிட்டு வந்து ஆண்ட்ரூ சார் அவரோட அசோசியேட் பண்ணிக்கிட்டார். ஏன்னா அந்த ஊர் மக்கள் பஞ்ச் டைலாக் கிடையாது அந்த படத்தில், ஆனால் பஞ்ச் டயலாக் ஊர் மக்கள் பேசின பஞ்ச் டயலாக் எடுத்து இவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மை நடக்கும் பொய் பறக்கும் அப்படின்னா.
அது உலகம் என்ன என்ன ட்ரூ பாருங்க. இது எழுதுனது ஊரில் இருக்கிற ஒரு சாதாரண நம்ம பாட்டியோ தாத்தாவோ பேசின ஒரு ஒரு கொலோக்கியலான ஒரு லைனுங்க அது. உண்மை நடக்கும், பொய் பறக்கும். அதுதான் வதந்தியோட ஆக்சுவலி டேக்லைனாகவே போடலாம். வதந்தி, உண்மை நடக்கும், பொய் பறக்கும். அந்த மாதிரி அந்த பொய் வந்து எப்படி பறக்குது, அடுத்தவங்களோட வாழ்க்கை எவ்வளோ பாதிக்குது, ஒரு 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 நடந்த ஒரு விஷயத்தை அதனுடைய ட்ரூத் பர்செப்ஷனை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அதை நம்ம எப்படியெல்லாம் நினச்சிக்கிறோம், என்னமெல்லாம் பேசுகிறோம், அது அது பாதிக்கப்பட்டவங்களை எவ்வளோ பாதிக்கும். இது இவ்வளோ எமோஷ்னல் ஒரு ஒரு கனெக்டோட ஒரு ஒரு த்ரில்லர் ஒன்றை வந்து ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு இசையிலும், ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு ஒளிப்பதிவிலும், ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு பர்ஃபார்மன்ஸ்லையும் ஆண்ட்ரூ சார் வந்து எல்லாற்றையும் அந்த வேலையை கரெக்டாக வாங்கியிருக்கிறாரு. கண்டிப்பாக you will all enjoy this. அதுக்கு வந்து thanks to wall watches. சுழலுக்கு அப்புறம் ஒரு ஒரு இன்டர்நே ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் ரிலீஸ் இது. ஆக்சுவலாக நல்லா நல்லா பிரமாதமாக அதை ஒரு ஒரு அவங்க வந்து அதை கைட் பண்ணி கொண்டு போனாங்க. அதே மாதிரி அவங்க கிரியேட்டரும் கூட அந்த இதுக்கு இதுக்கு வந்து அவங்க ப்ரொடியூசர். இது இது கம்ப்ளீட்டாக ஆண்ட்ரூ சாரோடைய ரைட்டிங்கில் ரெடியான, written and directed by Andrew sir and governed and produced by Wall Watchers Pushkaran Gayathri ma'am. And on top of everything, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலே எத்தனையோ வெப்சீரிஸ் வந்து ரெடியாகி வந்திருக்கு. இருந்தாலும் ப்ரைம் அபர்ணா மேடம் வந்து இந்த இந்த சப்ஜெக்டை பற்றி எடுத்து சொல்லி இதுக்கு அவங்க அவங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிற ஒரு ஒரு பட்ஜெட்டுன்றது தமிழில் ஒரு பெரிய படத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுற பட்ஜெட்டுங்க. அது ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டை வந்து அவங்க வந்து புல் அவுட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஷூட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டில் ஃபாரஸ்ட்டு அது இது அது அதுக்கு ஒரு நாலு டிரான்ஸ்போர்ட்டு, அதுக்கு எடுக்கப்பட்ட லொக்கேஷன்ஸ், அதோட அதுக்கு கொடுக்கப்பட்ட ஹையர், அதுக்கு ஒரு கொரோனா டைமில் நடந்ததுங்க. ஆர்டிபிசிஆர் டெஸ்ட் மட்டுமே ஒன் குரோருக்கு இருக்குங்க பில்லு இல்லை every day. So it's a protocol, it's a protocol every day. அங்கே வந்து ஒருத்தருக்கு கொரோனா வந்துச்சுனாலும் எல்லாருக்கும் இதாகக்கூடாதுன்னு எவ்ரி டே அவங்களுக்கு வந்து almost one hundred and seventy people இந்த shooting spot, sometimes two hundred people இந்த ஷூட்டிங் ஸ்பாட். அதுக்கு வந்து காயத்ரி மேடமோட சிஸ்டரும் அவங்க ஹஸ்பண்டும் நந்தா குஹா சாரு, அப்புறம் கௌதம் சார், எல்லாரும் பெரிய டீமே அதில் வந்து ஒர்க் பண்ணி அமேசிங்க. உண்மையாகவே ஒரு சக்ஸஸ் என்பது, ஒரு ரீச் என்பது அந்த இன்றைக்கி இன்றைக்கி இந்த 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 ஏரி இந்த இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டி ஒன்று க்ரியேட் பண்ணுது பாருங்கள். என்ன என்ன ஒரு எனர்ஜி லெவல் அது வந்து it's all started with Andrew's thought. அவர் வந்து அந்த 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 ஒருத்தர் ஒருத்தர் ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு நல்ல பாயிண்ட்டோட ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வச்சா இந்த யூனிவர்ஸே அதுக்கு ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. You understood what I'm telling? If anybody do take their first step with the from wholeheartedly, no, the entire universe will support for that.
அந்த மாதிரி இன்றைக்கி இந்த என்டையர் யூனிவர்ஸும் இந்த இந்த படத்தை பார்க்க போகுது. நான் ரொம்ப ஹாப்பிங்க. ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப நாளாக வந்து ஒரு வெறி போகணும், அடித்து பேரியர் பார்டர்லாம் தாண்டி போகணும், உடச்சி வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வெறி உண்டு. அதுக்கு first step that too from my first assistant Andrew sir. அது ஒரு ஒரு எமோஷ்னலான ஒரு கலெக்டர். நாசர் சாருக்கு தெரியும், ஏன்னா நியூவில் நடிக்கும்போது நானும் ஆண்ட்ரூ சார்லாம் எப்படி பேசிக்கணும் நாசர் சாருக்கு தெரியும். Thank you Nassar sir. நான் உங்கள் டப்பிங் பண்ணும்போது உங்கள் எபிசோட்ஸு நான் சார் சார் சீன் பார்க்கணும் நான் போடுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டு பார்த்தேன். சார் உங்கள் அது ஒரு ஒரு திமிங்கலம் நல்லா நீச்சல் அடிக்குது அப்படின்னு எப்படி சொல்லல என்ன இருக்கு, செமையாக பண்ணியிருந்தீங்க சார். அதான் அது அதை ஒரு சட்டிலாக பண்ணியிருந்தீங்க சார். அது வந்து ரொம்ப ரொம்ப super sir. And Sanjana Sanjana வந்து ஒரு நல்ல ஆண்ட்ரூ சாரோடைய ஒரு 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 சிறந்த தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லலாம். தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கிறது கதாநாயகிகள். அதில் வந்து உங்க நல்ல ஒரு இளமையான ஒரு ஒரு பாலிவுட் குவாலிட்டியில் ஒரு கதாநாயகியை பிடிச்சிட்டு வந்துட்டார். And she is also good performer. And more than anything, there is a there is a student in her uh, on shooting spot. Even there, the, her shot is not there, she'll she'll be sitting in the shooting spot when other actors, senior actors acting, no, she used to observe and and uh, trying to learn the best from them. That's that's a really good quality. அதை நீங்கள் வச்சுக்கோங்க. எல்லா பெரிய ஆக்டருங்களுக்கும் இருக்கிற ஃபஸ்ட்டு குவாலிட்டி அது அது உங்களுக்கு இப்போவே இருக்குது. ரொம்ப நல்ல விஷயம். அண்ட் லைலா மேம் அண்டு ரொம்ப அவங்க வந்து இந்த ஒரு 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 டைப் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் ஒரு கரெக்டாக அவங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாங்கன்னா ஒரு இந்தியன் மெரில் ஸ்ட்ரீப் மாதிரி வரலாம். ஆனால் அவங்க கொஞ்சம் விளையாட்டுத்தனமாகவே இருப்பாங்க. பட் எல்லாருக்குமே தெரியும் அவங்க nature. But she has done a fantastic. Andrew sir pulled out a best from everybody, that's it. And நம்ம இவர் அது நீங்கள் he is known for அது என்னது டிவி சீரியல் அந்த பாண்டியா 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 ஸ்டோர்ஸ். அதில் அவர் வந்து அவர் ரொம்ப அழகாக அவர் வர்ற சீன்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. அப்புறம் என் கூட வந்து சுமிருதி வெங்கட் வந்து செம்ம செம்மையாக பண்ணியிருந்தாங்க. ஒரு நல்ல ஒரு எமோஷ்னலாக ஒரு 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 ஒய்ஃப் வந்து அந்த போலீஸ்ட்டு என்ன பாடுபடுவாங்க அப்படின்றத ரொம்ப கரெக்டாக ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. Very nice actor. அவங்க வந்து அந்த அம்மன் படத்தில் அந்த கிச்சன் சீனில் நடிச்சிருந்தாங்க இல்லையா, அப்போ இருந்தே அவங்களுக்கு நான் அந்த அந்த ஒரு சீனுக்கு நான் ஃபேனுங்க அவங்களுக்கு. அண்ட் இந்த படத்துலேயும் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இது மோர் தேன் எவ்ரி திங் நம்ம கூட விவேக் பிரசன்னா சார் வந்து ஒரு செம்ம காம்பினேஷனாக வந்தார். நல்ல சீன்ஸ் நல்லா அவர் அவருக்கும் எனக்கும் ஒரு ஒரு அது ஒரு படத்துக்குள்ள ஒரு ஒரு காமெடி ஏரியாவை டச் பண்ணி கொண்டு வர்றது அவர் தான் அதை பேலன்ஸ் பண்ணி வர்றாரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுவரை என்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் மக்களுக்கு சரிவர கொண்டு சேர்த்த பத்திரிகை நண்பர்கள், நீங்கள் நான் தடுக்கி விழும்போது என்னைய தாங்கி பிடிச்சிருக்கீங்க, தப்பு பண்ணும்போதும் தட்டி கேட்டிருக்கீங்க, நல்லா பண்ணப்பையும் தட்டி தட்டி கொடுத்து தூக்கி விட்டுருக்கீங்க. இது உலகம் பூரா பரவ போகிற ஒரு ஒரு தமிழனின் ஒரு வெப் சீரிஸ். இதை நீங்கள் கொண்டு போய் எல்லா மக்கள்கிட்டையும் சேர்க்கணுன்றது நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
Sir, thank you so much sir, thank you. அதாவது ஆண்ட்ரூ அவருக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக இருக்குது. ஆண்ட்ரூ சார், ஆண்ட்ரூ சார்னு கூப்பிடும்போது okay sir, thank you sir அப்படின்னு உட்காந்துருக்காரு. அண்ட் இப்போ வந்து
எனக்கு அது ஆண்ட்ரூ பற்றி பேசும்போது எனக்கு எனக்கே குரல் நடுங்குது. ஆக்சுவலாக அது கொஞ்சம் ஒரு emotional connect.
Definitely definitely. And இப்போ வந்து we have to have a selfie moment. அதாவது வந்து இவ்வளோ ஒரு பெரிய இயக்குனர், நிறைய ஹீரோக்களை இயக்கி அந்த இயக்குனர் முழுசாக கதாநாயகனாக மாறிய இந்த எஸ் ஜே சூர்யாவை பார் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்ல தான் நாங்கள் இருக்கோம். ஸோ அதனால ஒரு with press and media and ஒரு ஒரு selfie moment we want to have.
And one more thing before that, um, I just wanted to once again thank um, Aparna madam and uh, South content head uh, Shalini ma'am. ஏன்னா <laughs> sorry, I was got carried away with other topics. And Andrew sir வந்து ஒன்று சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, சார் இந்த எபிசோடை பார்த்துட்டாங்க, அப்புறம் அவங்க ரொம்ப ரொம்ப இது பண்ணியிருக்காங்க. நான் வந்து ஷாலினி அவங்களுக்கு ஃபோன் அடித்து பேசிகிட்டு இருந்தேன். அந்த குமரனோட நீங்கள் பேசிகிட்டு இருக்க சீனை ஆண்ட்ரூ சார் அப்படி தான் சார், நீங்கள் குமரனோட பேசிகிட்டு இருந்த சீனை சார், நீங்கள் குமரனோட பேசிகிட்டு இருந்த சீனை சார், ஷாலினி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ ஷாலினி என்ன சொன்னாங்கன்னா, அபர்ணாவும் அதே பார்த்துருக்காங்களாம், அவங்களும் அதே இடத்த தான் நல்லா இருக்கு சொல்லி பாருங்கள். They have how much work to do from Bombay. அவங்க வந்து அவங்க லைஃபே ஒரு பெரிய இது நினச்சி அதை பற்றி ஒரு பெரிய ஸ்டடி பண்ணணும். அப்புறம் மேடம் அவ்வளோ கஷ்டப்பட்டு she struggle a lot to be where she is today here. She is the South Asian ஹெட்டுங்க for prime. And ஒரு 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 being a woman, being a lady, அடித்து ஒரு பெரிய அவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணி அந்த ஒரு போஸ்ட்டில் வந்து உட்கார்ந்தது it's not a easy thing. So thank you all, thank you so much for the and Aparna ma'am and South team from Prime, each and every one. When even when went to Bombay, நாங்கள் பாம்பே போனப்போ ஒரு நியூ ஒரு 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 வருந்தாவன் மூவிக்கு என்ன எக்ஸ்பென்ஸ் இருக்குமோ பப்ளிசிட்டிக்கு, அதே மாதிரி they pulled out all the press, எல்லாரையும் கூப்பிட்டு அந்த டீம் அந்த டீம் அமேசானோட ad advertisement team, there they rocked. ஐயோ அவங்க அதித்தி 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 அண்ட் டீம். இன்னொரு ஒருத்தன் இன்னொருத்தன் வந்து சோனாக்ஷி சின்ஹா மாதிரி இருப்பாங்களா, அவங்க யார்? அது ரொம்ப அந்த டீமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக அன்றைக்கி வந்து we went to Bombay. அவங்க வந்து அதை அவ்வளோ சூப்பராக கோஆர்டினேட் பண்ணியிருந்தாங்க. Vadhandhi is going to be a global release and it's a proud moment. Thank you so much.
Thank you, thank you sir. N yes sir.
இதை கிளிக் பண்ணோம் இல்லையா? I never taken this. Okay.
So இவ்வளோ வருடங்களா நம்ம இயக்குனர் நடிகர் எஸ் ஜே சூர்யாவுக்கு ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து ஒரு பெரிய சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட ஒரு செல்ஃபி மூமெண்ட் சாருக்கு. Thank you sir, thank you sir, thank you sir.